அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மேற்கத்திய முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்தை சுதந்திர தனித்தாயகமாக அங்கீகரித்துள்ளமை இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேல் தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்தாலும் கூட மேலும் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்காக ஐநா அமர்வில் தயாராகிவிட்டதான செய்திகள் தற்போது ஐரோப்பிய தேசங்களிலிருந்து வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அமெரிக்காவை தவிர பல மேற்குலக நாடுகள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றமை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள ராயதந்திர பேரழிவென இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவரே தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மத்திய கிழக்கில் அமைதிக்கான இரு நாடுகள் தீர்வுக்கான உறுதிப்பாட்டை முக்கியமான பல நாடுகளின் அங்கீகாரம் மேலும் வலுப்படுத்தி இருப்பதாக ரஷ்யா, சீனா வெளியிட்டுள்ள கூட்டறிவிப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவும் சீனாவும் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டார்கள். தற்போது Britain, Canada, Australia, New Zealand, Spain, France போன்ற பல்வேறுபட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரித்துள்ளமை மத்திய கிழக்கில் நீடித்த அமைதிக்கான ஒரு வழியை ஏற்படுத்தும் என சீனா, ரஷ்யா உறுதியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே கருத்தை இன்று சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகளும் வரவேற்று தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்கு ஒரு காலத்தில் மிக நெருக்கமாக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்மூடித்தனமாக ஆதரித்தவர்கள் கூட இஸ்ரேலினுடைய கொடூரத்தன்மையையும் குரூரமான படுகொலைகளையும் கண்டு சற்று முழுமையாக திரும்பாவிட்டாலும் கூட சற்று திரும்பி இருக்கின்றார்கள் என்பது பாலஸ்தீனத்திற்கான ஒரு மிகப்பெரிய பாலஸ்தீன சுதந்திர தாயகத்திற்கான ஒரு படி என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த அங்கீகாரம் காசாவில் உடனடியாக யுத்தத்தை நிறுத்துமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த பிரதேசத்தில் பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்கள் நீடித்து வாழ்வதற்கு இந்த தீர்மானம் நிச்சயமாக ஒரு வழியை ஏற்படுத்தும் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அவர்கள் பாலஸ்தீன அங்கீகாரத்துடன் நின்று விடுவதுடன் மட்டுமல்லாமல் முழுமையாக பாலஸ்தீன தேசத்தை 1960ஆம் ஆண்டு எல்லைகளுடன் இவ்வாறு பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து அரித்து கரையானரிப்பதைப் போல அரித்து இஸ்ரேலை அகன்ற இஸ்ரேலாக மாற்றிக்கொண்டார்களோ அந்த இடங்களையெல்லாம் விடுத்து ஆரம்பத்தில் பாலஸ்தீன தேசம் என்பது எவ்வாறு வரையறுக்கப்பட்டிருந்ததோ அதே எல்லைகளுடன் அங்கீகரிக்க வேண்டும்.
உடனடியாக பாலஸ்தீன தேசத்தை தனித்தாயகமாக அங்கீகரித்து காசா போரை நிறுத்துவதற்கு அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என சீனா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன தூதரகத்துக்கு வெளியே பாலஸ்தீன கொடி இன்று அங்கிருக்கக்கூடிய தூதரக ஊழியர்கள் மற்றும் பாலஸ்தீன ஆதரவர்களால் ஏற்றப்பட்டு பாலஸ்தீன அங்கீகாரத்திற்கான மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய லண்டனில் உள்ள பிரிட்டனுக்கான பாலஸ்தீனத்தின் தூதரக வளாகத்துக்கு வெளியே இந்த கொடி ஏற்றப்பட்டதாகவும் பிரிட்டன் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை குறிக்கும் வகையில் இந்த கொடி ஏற்றப்பட்டதாக இங்கிலாந்திற்கான பாலஸ்தீன தூதர் ஹாஷிம் ஷோம்லட் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய படுகொலையை இஸ்ரேல் ஏவி விட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த அங்கீகாரம் உலகளவில் பார்வைகளை மாற்றும் என்றும் பிரிட்டன் அவர்கள் அந்த கொடியேற்றும் போது தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதலில் இன்றைய தினமும் கடந்த 24 மணி நேரத்தில் 86 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 7 குழந்தைகள் உள்ளடங்களாக இந்த மரணம் நடைபெற்றிருக்கின்றது. மீண்டும் அல் ஷிபா மருத்துவமனை இலக்கு வைத்து இஸ்ரேல் படைகளால் தாக்குதலுக்குள்ளாகி சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மீட்பு பணியில் ஈடுபட்ட 3 மீட்பு பணி வீரர்களும் காயமடைந்தவர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கி கொண்டு வந்த மூவர் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொடூரமான தாக்குதல்களை காசாவில் நடத்தி வருவதால் அங்குள்ள மக்களினுடைய நிலைமை மிக மோசமாக இருப்பதாக ஐநா மீண்டும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். அதேபோல் அல்கசாம் படைப்பிரிவு இன்று நடந்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கி ஒன்றை குறிவைத்து ஆன்டி டேங்க் மிசைல் மூலம் தாக்கியதில் அந்த மெர்காவா டேங்கி சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 4 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 8 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் 4 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய எண்ணிக்கை நிச்சயமாக அதிகமாக இருக்கும். நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மிகப்பெரிய ட்ரக் வாகனம் வடக்கு காசாவில் கவிழ்ந்ததில் 12 பேர் வரை காயமடைந்தார்கள். அதில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் ஹமாஸினுடைய டேங்க் எதிர்ப்பு தாக்குதலில் இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து கத்தாரில் ஹமாஸினுடைய தலைவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல், துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகளின் மீது தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. குறிப்பாக எகிப்தினுடைய உளவுத்துறை கூட தங்களுடைய நாடுகளில் இருக்கும் ஹமாஸ் தலைவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டம் தீட்டியிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள்.
இதன் பின்னர் சினாய் பாலைவனத்தில், அதாவது எகிப்து இஸ்ரேலிய எல்லைக்கிடையில் ஆயிரக்கணக்கான எகிப்து இராணுவத்தினர் குவிக்கப்பட்டார்கள். அவர்கள் குறிப்பாக அதிநவீன ஏவுகணைகள், போர் டேங்கிகள் சகிதம் நிலைநிறுத்தப்பட்ட சூழலில் இன்று எகிப்திய சட்டமன்ற உறுப்பினர் முஸ்தபா பக்ரி எகிப்திய மண்ணில் எந்த ஒரு தாக்குதலையும் இஸ்ரேல் மேற்கொண்டால் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என உறுதியளித்திருப்பதுடன் நமது இராணுவத்தினர் தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை கூறியிருக்கின்றார். காசாவிலிருந்து சாத்தியமான இடப்பெயர்ச்சி அலைகளுக்கு எகிப்து தயாராகி வருவதாகவும் அவசர நிலைகளுக்கு பதிலளிக்க தயாராக இருக்கும் எகிப்திய இராணுவம் காசா எல்லைக்கருகில் எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கத்தாரும் சரி எகிப்தும் சரி கண்டனங்கள், அறிக்கைகள், நாங்கள் மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்போம் என்பதெல்லாம் பேச்சுக்கள் பலமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான செயல்பாடு என்று வந்துவிட்டால் அது பூஜ்ஜியமாக இருப்பதுதான் வேதனையாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் எகிப்தினுடைய நடவடிக்கையில் ஒரு சிறிய திருப்பம் ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், கத்தராக இருக்கலாம், பஹ்ரைனாக இருக்கலாம், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஒமான் வரை அமெரிக்காவினுடைய ஆயுதங்களையும் அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்புகளையும் தான் நம்பியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கத்தார், சவுதி அரேபியா, எமிரேட்ஸ், துருக்கி போன்ற நாடுகளில் அமெரிக்காவினுடைய விமானப்படைத்தளம், இராணுவ தளங்களே மிகப்பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆயிரக்கணக்கான அமெரிக்க படைகள், துருப்புக்கள் அங்கு தங்கியிருக்கும் அளவுக்கு அங்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு இராணுவ அரண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்கள் உள்நாட்டு பாதுகாப்பிலும் சரி, வெளியிலிருந்து ஒரு அழுத்தம் வந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்புகளை நம்பியிருக்கும் சூழ்நிலையில் ஒரு புதிய திருப்பமாக எகிப்து சீனாவின் சக்தி வாய்ந்த HQ-9B வான் பாதுகாப்பு அமைப்புகளை தற்போது வாங்கி நிலைநிறுத்தி இருப்பதான செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏல் கத்தார், எகிப்தெல்லாம் அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளைகளாக அமெரிக்க வான் பாதுகாப்புகளைத்தான் நிறுத்தியிருந்தார்கள். தற்போது திடீரென கத்தார் மீது இஸ்ரேல் தாக்கியதன் போது அமெரிக்க வான் பாதுகாப்புகள் செயற்படவில்லை, அமெரிக்க வான் பாதுகாப்புகள் செயற்படுத்தப்படவில்லை என்று கூறலாம். ஒருபுறம் செயற்படவில்லை என்றலாம், அல்லது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்தால் அவை செயற்படுத்தப்படவில்லை என்று கூறலாம். இந்த நிலையில் சீனாவினுடைய HQ-9B வான் பாதுகாப்பு அமைப்புகளை எகிப்து நிலைநிறுத்தி இருப்பதாகவும் 260 கிலோமீட்டர் வரம்பை கொண்ட இந்த மொபைல் அமைப்புகள் விமானங்கள், ட்ரோன்கள், நவீன ஏவுகணைகளை குறிவைத்து அழிக்க முடியும் என்றும் இஸ்ரேலிய வான் வெளி தாக்குதலை நேரடியாகவே சவாலுக்குட்படுத்தப்படும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. காசாவில் இஸ்ரேலின் தரைவழி தாக்குதல் மற்றும் எகிப்தினுடைய சிவப்பு கோடு என்று சினாயில் பெருமளவில் இடம்பெயர்ந்த மக்கள் செல்லலாம் என்ற அச்சம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் கெய்ரோ குறிப்பாக ஒப்பந்தங்களை மீறி இஸ்ரேல் செயற்படுவதாக தெரிவித்து ஏற்கனவே அறிவிப்புகளை வெளியிட்ட சூழ்நிலையில் நெதன்யாகு எகிப்து ஒப்பந்தங்களை மீறுவதாக ட்ரம்பிடம் முறையிட்டுள்ள சூழ்நிலையில் சீனாவினுடைய வான் பாதுகாப்புகள் எகிப்தில் இஸ்ரேலுக்கு எதிராக நிறுத்தப்பட்டிருப்பது, ஒருவேளை இஸ்ரேல் எகிப்திடையே போர் ஏற்பட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடியாக சீனாவின் உடைய ஆயுதங்கள் பயன்பாட்டிற்கு வரப்போகின்றதா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றன. பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதை. ஆனால் சீனா இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட நகர்வுகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் கவுதி படைகள் அண்மையில் இஸ்ரேலுக்குள் ஏவிய சில பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கூட சீன தயாரிப்புகள் அல்லது சீன நிறுவனங்களிடமிருந்து கவுதிகளின் கைகளுக்கு கிடைத்திருப்பதாக இன்று சிஐஏயும் மொசாட்டும் ஒரு கூட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கவுதிப்படை ரஷ்ய சீன கப்பல்களை செங்கடலில் தாக்குவதில்லை. இந்நிலையில் சீனாவினுடைய பாலிஸ்டிக்கை பயன்படுத்தி ஒரு சில தாக்குதலை ஏமன் கவுதிகள் நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து வடகொரியா நதிர் கிம் ஜாங் உன் வடகொரியா அணுவாயுதங்களை கைவிட்டு அபிவிருத்தியின் பாதையில் செல்ல வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு விடுத்திருந்தார். இவர் வடகொரியாவை அபிவிருத்தி செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பாடுபடுகின்றார். நல்ல காலம் அடுத்த ஒரு அறிக்கை விட்டிருப்பார். வடகொரியாவையும் நான் போரில்லாத ஒரு நாடாக மாற்றுவதற்கு வேலைகளை ஆரம்பித்து விட்டேன், நான் தான் வடகொரியாவையும் பாதுகாக்கப் போகின்றேன் என்று அறிக்கை விடும் அளவுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். என்று கிம் ஜாங் உன் ட்ரம்புக்கு முகத்தில் அறைந்ததை போல் ஒரு பதில் கூறியிருக்கின்றார். நாங்கள் எங்கள் அணுவாயுதங்களை ஒருபோதும் யாரிடமும் ஒப்படைக்க மாட்டோம், அதேபோல் நாங்கள் இந்த அணுவாயுதங்களை கைவிடவும் மாட்டோம். ஒரு நாடு தன்னுடைய அணுவாயுதங்களை கைவிடச் செய்த பின்னர் அல்லது அணுவாயுதங்கள் இல்லாத நாட்டை அமெரிக்கா என்ன செய்கின்றது என்பதை இந்த உலகம் ஏற்கனவே நன்கு அறிந்திருக்கின்றது. அவர் சரியாக சொல்கின்றார். அணுவாயுதங்கள் இல்லாத, ஆயுத பலம் இல்லாத நாடுகளை அமெரிக்கா எவ்வாறு படையெடுத்து அதில் நொண்டி சாட்டுக்களை கூறி பொய்யான காரணங்களை கூறி எவ்வாறு ஈராக்கை, லிபியாவை, ஆப்கானிஸ்தானை படையெடுத்து அழிவுக்குட்படுத்தினார்களோ, அதே போன்று பின்னர் அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் இப்போ சுரண்டி எடுத்தார்களோ, அது போன்று நடவடிக்கைகளைத்தான் அவர் மறைமுகமாக சொல்கின்றார். அணுவாயுதங்களை கைவிட்டால் நாங்கள் உயிர் வாழ முடியாது. அமெரிக்கா அணுவாயுதங்கள் கைவிட்ட பின்னர் என்ன செய்வார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே நாங்கள் எங்கள் அணுவாயுதங்களை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார். தெளிவான பதிலைத்தான் அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இறுதியாக பாகிஸ்தானுடைய விமானப்படை பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையில் நடத்திய விமான குண்டுவீச்சு தாக்குதலில் 32 பேர் கொல்லப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது.
தாங்கள் தீவிரவாதிகளுடைய முகாம்களையும் தீவிரவாதிகளுடைய இலக்குகளையும் குறிவைத்து தாக்கியிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்தாலும் கூட இன்று அதிகாலை 2 மணியளவில் பல்சிஸ்தான் பஷ்துன் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் மட்ரோத்தாரா கிராமத்தில் பாக் விமானப்படையினுடைய இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதால் கிராமத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் 8 குண்டுகளை இந்த பாகிஸ்தான் விமானப்படை வீசியதில் கிராமத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டு 32 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் குழந்தைகள், பெண்கள் உள்ளடங்கியதாக இந்த மரணங்கள் நடைபெற்றிருப்பதை மனித உரிமை அமைப்புகள் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் தங்கள் சொந்த நாட்டு மக்கள் மீதே பாகிஸ்தான் இவ்வாறான தாக்குதலை நடத்தியிருப்பது நியாயமான விடயமா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தான் நாங்கள் பொதுமக்களை தாக்கவில்லை, சிவிலியன் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, நாங்கள் தீவிரவாத கும்பல்கள் மீது தான் தாக்குதலை மேற்கொண்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். உண்மை நிலவரங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. இதுவரை எது உண்மை என்பதும் தெரிய வரவில்லை. ஒருவேளை அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது நிச்சயமாக தவறு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தீவிரவாதிகளை அழிக்க வேண்டியது எவ்வளவோ அவசியமோ அதை போன்று அப்பாவி மக்களை கொல்வது அதைவிட பாவகரமான செயல்பாடு என்பதை இந்த நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுகள் அதை மிக கவனமாக மக்களையும் தீவிரவாதத்தையும் பிரித்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளோடு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. மதிப்பார்ந்த உங்கள் கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.